ஆமா இங்க என்ன பிளான் பண்ற எய்தாப்புல உள்ள கடைய பாத்தீங்களா சரவணா பேங்கஸ் ஆமா அதுதான் நம்மளுடைய அடுத்த இலக்கு விளக்கு வைக்கிற நேரத்தை பத்தி இலக்க பேசுறியே நீனா நான் விளங்குவியா ஆசை போடு பெருசா ஆட்டை போடு அதை விட்டுட்டு உங்களை மாதிரி பாத்ரூம் பக்கிட்டு நாய் நாக்கின தட்டு விசேடிக்காத குக்கர் இதெல்லாம் ஆடைய போட்டா இந்த ஜென்மத்துல முன்னேற முடியாது ஒரே திருட்டு ஓஹோன்னு வாழ்க்கை ஓகே வாழ்ந்துரு வேண்டியதே ஆமா நீ குளிச்சியா ஏண்டா இவ்வளவு நேரம் அறுத்துக்கிட்டே இருக்க அறுக்கவே மாட்டேங்குது எந்த கடையில வாங்கினது வாங்கினதா ஆட்டே போட்டது இத கூட வாட்டே போடுவாங்க பலவலன்னு பேசி அறுக்காதீங்க பாஸ் முதல்ல பூட்டாருங்க சும்மா வெட்டியா பேசிக்கிட்டு ஹலோ பயப்படாதீங்க உங்களுக்கு உதவி செய்ய வந்திருக்கேன் உதவியா

அம்மட்டு நகை நீ அழிகிட்டுப் போயிருக்கலாம்ல இந்த மாதிரி ஈன ஈணபுத்தியா என் பாரம்பரிய கேடேக்கு தெரியாத ஆளா இருக்கான் என்ன பேச்சு பேசறான் பாரு வாடா நம்ம வேலைய ஸ்டார்ட் பண்ணுவோம் ம் ம் ஆலாலா ஐயோ வெளியில போறப்ப பார்த்தா உள்ள வந்து பார்த்தா வேற आलूதுடியா கிடக்கடா நான் என்ன வந்து லாத்துக்குடையதே போட்டு ஏதோ குப்பைன பேர் உள்ள போற ஏ விடவே மாட்டடா ابو எடுத்துட்டு போவ வேண்டியதானே எதுக்கு 얘 வேஸ்ட் பண்றீங்க இவர் பெரிய கலெக்டர் நம்ம வேஸ்ட்

யாரு? நம்மளோ மாமே உள்ள சிக்கன் வாசன வருது பாருங்க சொல்லிட்டாங்க அப்புறம் என்ன வாழ நம்ம போவோம் களவாண்டது நானு

போய் போய் ஒரு குக்கர எல்லாரும் அவ சாமான் எடுத்துட்டு போவான்னு பார்த்தா கலவாணி பேரோட போடி மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கீங்க பைப்பை போடலாமா ரோட போடலாமா எடுத்துட்டு போகலாம்